அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கொள்கை வேறு கூட்டணி வேறு அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தான். தேர்தல் வந்துட்டாலே நம்மளுடைய அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லோரும் பெரிய அளவில் பேசுகின்ற சொற்கள் கூட்டணி வேறு கொள்கை வேறு அப்படின்றது. அடிப்படையில் கொள்கைனா என்ன? ஒரு அமைப்பையோ ஒரு கட்சியையோ ஒரு செயலையோ நம்ம தொடங்கும்போது எந்த வழியில் பயணிக்கணும், நம்மளோட இலக்கு என்ன அப்படிங்கிறத இந்த மக்கள்கிட்ட எடுத்து சொல்வதற்கான ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ், அதை தான் கொள்கைகள்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த மக்களுக்காக, இந்த மக்களின் பிரச்சனை தீர்க்கிறதுக்காக உயிர் நாடியாக நம்ம உருவாக்கக்கூடிய அந்த கொள்கைகளை தான் நாம் நம்மளுடைய உயிர் நாடியாக வச்சுக்கிட்டு அரசியல் செய்யணும். இதுக்காக தான் அந்த கொள்கையை நம்ம முன்னாடியே வரையறுத்து கொள்கிறது. ஏன்னா அந்த கொள்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த மக்களுடைய பிரச்சனை, நம்ம எந்த மக்களுக்காக இந்த அரசியலை முன்னெடுக்க போகிறோமோ அந்த மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகள் அதில் இருக்கும். அந்த வழிமுறைகளை மக்கள்கிட்ட பேசி மக்களை ஒன்று திரட்டி அதிகாரத்தில் இருப்பவர்களிடம் நம்மளுடைய கோரிக்கைகளை முன்வைத்து அந்த கோரிக்கைகளுக்கான தீர்வை எடுத்துக்கொண்டு இந்த மக்களின் பிரச்சனைகளை தீர்க்கிறது. அதுக்காக தான் இந்த கொள்கைகளை வடிவமைக்கிறது. ஆனால் தேர்தல்னு வந்துருச்சுன்னா இந்த கொள்கைகளை அடமானம் வச்சுட்டு கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு எல்லா அரசியல் கட்சியும் பேசுவாங்க. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் ஏன் இந்த வார்த்தைகளை அரசியல் கட்சி தலைவர்கள் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மக்கள்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காகவும், இந்த மக்கள்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் இந்த வார்த்தைகளை அவங்க பயன்படுத்துகிறாங்க. உண்மையிலே நம் மக்கள் நிராகரிக்க வேண்டிய கட்சிகள் அப்படின்னா எதுன்னு நம்ம பார்த்தோம்னா ரெண்டு வகையில் பார்க்கலாம். ஒன்று, ஓட்டுக்கு காசு கொடுக்குறவனை செருப்பால் அடித்து விரட்டணும், அவனுக்கு வாக்கு செலுத்தவே கூடாது. பணம் கொடுக்குறத வாங்குங்க, வாங்காங்க போங்க, அது ஒரு விஷயம் இல்லை. என்னை பொறுத்தவரை பணம், வாக்குக்கு பணம் வாங்குவதுங்கிறது ஒரு இழிவான செயல். இப்போ எங்கள் ஊர்லலாம் பணம் எங்கே வேணாலும் கொடுப்பாங்க, எங்கள் தெருவில் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா கொடுத்தாலும் நாங்கள் வாக்கு செலுத்த மாட்டோங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த பணம் வாங்குங்க, வாங்காமல் போங்க, என்னை பொறுத்தளவு பணம் வாங்குவது அவமானம், கேவலம், இழிவு. வாங்குங்க, வாங்காமல் போங்க. ஆனால் வாக்கு யாருக்கு செலுத்தக்கூடாதுங்கிறத பட்டியலில் முதல்ல எவன் வாக்குக்கு பணம் கொடுக்குறானோ அவனுக்கு வாக்கு செலுத்தாதீங்க, செலுத்தக்கூடாது. இரண்டாவதாக இருக்கிறது இந்த கூட்டணி வேறு கொள்கை வேறுன்னு சொல்கிற கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தக்கூடாது. ஏன் அப்படின்னா, கொள்கை என்பது ஒரு அமைப்பின் உயிர் முடிச்சு. அந்த உயிர் நாடி அடிப்படையில் தான் அந்த கட்சியை வழிநடத்தி கொண்டு போகணும் அந்த தலைவர். மக்களை காக்க கட்சி தொடங்குறோம், அந்த கட்சியை காக்க கொள்கையில் கட்டமைக்கிறோம்.
இந்த மக்களை காக்க கட்சி தொடங்கி கட்சியை காக்க மக்களை அடமானம் வைக்கிற இடத்துல தான் அவங்க கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதை என் மக்கள் புரிஞ்சுக்கணும். கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு பேசு. இன்றைக்கி அதிமுக கூட பேசு. குறிப்பாக எந்த கட்சிகள் கூட்டணி வேறு கொள்கை வேறுன்னு பேசுனா, இந்த ஒட்டுண்ணிகளாக இருக்குல்ல, ஒரு கட்சி இருக்கும், அந்த கட்சிகளை போய் ஒட்டிக்கும். அது மாதிரி கட்சிகள் தான் இந்த கூட்டணி வேறு கொள்கை வேறுன்னு சொல்லிக்கிட்டு ஆடிக்கிட்டு நிற்பாங்க. ஏன்னா இந்த தலைமையில் இருக்கிற கட்சிகள் அவங்க அவங்க கொள்கையில் போயிட்டுருப்பாங்க. குறிப்பாக வெளிப்படையாக சொல்லணும்னா இந்த திமுக அதிமுக அவங்க அவங்க கொள்கையில் போயிட்டுருப்பாங்க. அவங்க கூட ஓடி போய் கூட்டணி வைக்கிற இந்த கட்சிகள் தான் சொல்லும் கூட்டணி வேறு கொள்கை வேறு, நாங்கள் வந்து கூட்டணி தான் இப்போ தேர்தல் நேரத்தில் நாங்கள் பார்க்க முடியும், கொள்கைகள்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன கொடுமைனா, தலைமையில் இருக்கிற கட்சியான அதிமுகவே இன்னைக்கு கூட்டணி வேறு கொள்கை வேறுன்னு பேச ஆரம்பிச்சுட்டு. ஏன் அப்படின்னா, பாஜகங்கிற ஒரு கட்சி, பாஜகங்கிற ஒரு மதவாத கட்சி தன்னோட கூட்டணிகளை இணைச்சிக்கிட்டு கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு பேசக்கூடிய நிலைமைக்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, மக்களிடையான வரவேற்பை, மக்களிடையான நம்பிக்கையை அதிமுக இழந்து விட்டது. இன்னைக்கு பாஜகவோடு சேர்ந்து தான் நாங்கள் வந்து தேர்தலை சந்திக்கணுங்கிற நிலைமைக்கு அதிமுக வந்து விட்டதுனால, இப்போ இந்த வார்த்தையை அதிமுக சொல்வதன் மூலம் அதிமுக சொல்ல வர்றது என்னன்னா, அதிமுகவோட பாஜக கூட்டணி வைக்கல, நாங்கள் தான் பாஜகவோட கூட்டணி வச்சுட்டோம் அப்படிங்கிறத அதிமுக வெளிப்படையாக ஒத்துக்குது. இதுதான் அதிமுகவோட பலவீனம். பலவீனம் மட்டும் இல்லை, அதிமுக அடிப்படையில் ஒரு திராவிட கட்சி, அதில் வந்து ஒரு சிறந்த ஒரு கொள்கையோ கோட்பாடுகளோ ஒன்றும் கிடையாது. திமுகவோட திராவிட கொள்கையில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே தொட்டுக்கும். ஆனால் அதிமுகவில் திராவிட கொள்கையும் இருக்காது, ஆரிய கொள்கையும் இருக்காது, மண்ணாங்கட்டியும் இருக்காது, தெருப்பொழுதையும் இருக்காது. அதனால தான் அதிமுக இன்றைக்கி சுக்கு சுக்காக உடஞ்சி வீணாக போய் நாசமாக போய் நிற்கிறதுக்கு காரணம். ரெண்டாவது வந்து ஒரு திராவிட கட்சி ஒரு ஆரிய கட்சியோட தொடர்ந்து கூட்டணி கூட்டணி கூட்டணின்னு வச்சுக்கிட்டு இருந்ததுனால தான் அந்த பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை உடச்சி சுக்குநூறாக்கி இன்றைக்கி நாசமாக போய் நடுத்தரில் நிற்கிது. நல்லது தான், அதிமுக உடஞ்சா நமக்கு நல்லது, நாம் தமிழர் வளரும். அதே மாதிரி திமுக உடஞ்சாலும் நமக்கு நல்லது, அதில் நம்ம கட்சி வளரும். இதில் என்ன பிரச்சனைனா, அதிமுக உடஞ்சதில் இன்னொரு வருத்தம் என்ன அப்படின்னா, பாஜக கொஞ்சம் கொஞ்சமாக வளருது, அதுதான் கொடுமை. அதுக்கு எதிரான கட்சியாக நாம் தமிழர் கட்சி வந்து நிற்கும். ஏன்னா ஆரியத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் தான் எப்போதுமே பிரச்சனை வரும், அதில் எப்போதுமே தமிழ் தேசியம் வென்று நிற்கும். அதுதான் வரலாறு. அதுக்கான காலம் வந்துக்கிட்டு இருக்கு, அதுக்கான காலம் உருவாகிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த திராவிட கட்சிகள் வீழ்ந்த பிறகு பாஜகவா நாம் தமிழராங்கிற பிரச்சனை வரும், அதில் பாஜக துடைத்தறியப்படும்னு வச்சுங்களேன். அதுக்கான காலம் வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அதுக்கான சூழ்நிலைகள் பத்து பொருத்தும் பச்சைக்கன்னு ஒட்டிக்கிட்டு இருக்க மாதிரி அதுக்கான சூழ்நிலைகள் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த கொள்கை கூட்டணி அப்படி இப்படின்னு பேசுகிற இந்த அரசியல்வாதிகள் கொள்கையை விட்டு விட்டு இந்த கூட்டணியை கட்டமைக்கிறார்கள். எதற்காக அப்படின்னா, வெறுமனே இந்த எம்எல்ஏ சீட்டுக்காகவும் எம்பி சீட்டுக்காகவும் தான். இந்த எம்எல்ஏ சீட்டும் எம்பி சீட்டும் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களோட குரலாக சட்டமன்றத்தில் ஒலிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்லாம் ஒன்றும் கிடையாது.
ஜெயிக்கணும், அதில் வர்ற சம்பளம், அதை வச்சு அதிகாரத்தில் நாம் எவ்வளோ சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற நோக்கத்தை கொண்டு இந்த பேச்சுகள்லாம் போயிட்டுருக்கு. என் மக்கள் அரசியலை புரிஞ்சுக்கோங்க, அரசியலை புரிஞ்சுக்கோங்க, அரசியல்வாதிகளை புரிஞ்சுக்கோங்க. வாக்குக்கு காசு கொடுக்குறவன் எந்த அளவுக்கு திருட்டு பயலோ அதே அளவுக்கு கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு பேசுகிறவங்களும் சுயநலவாதிகள் தான், மிகப்பெரிய சுயநலவாதிகள் தான். இப்போ எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் மற்ற கட்சிகளோட கூட்டணி வைக்காமல் தனித்து பயணிப்பதற்கான அடிப்படை காரணமே எங்களோட கொள்கையும் அவங்களோட கொள்கையும் முற்று முழுதாக வேறாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் விஜய் கட்சியோட கூட்டணி வைக்கலாங்கிற உணர்வுல இருந்தார் ஆரம்பத்தில். என்னைக்கு விஜய் வந்து பெரியாரும் திராவிடமும் எனக்கு இன்னொரு கண்ணுன்னு சொன்னாரோ அன்னையோட அண்ணன் தூக்கி அவரை எரிஞ்சிட்டார். இடையில கூட சில செய்திகள் வந்துச்சு, மறுபடியும் விஜயோட கூட்டணி வைக்கணும்னா அண்ணன் கொடுத்த ஒரே ஒரு கண்டிஷன், நீங்கள் பெரியாரையும் திராவிடத்தையும் தூக்கி போட்டால் ஒழிய நிச்சயமாக உங்களோட கூட்டணி இல்லை அப்படின்னு அண்ணன் சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. அது உண்மைதான். ஏன்னா என்னை பொறுத்தளவு அண்ணன் அப்படி தான் சிந்திப்பார். கொள்கை அளவிலான கூட்டணி அமைஞ்சால் நம்ம இணைஞ்சு நிற்கலாம், மற்றபடி எல்லா அளவுலையும் நம்ம வந்து கூட்டணி உங்களோட வைக்க முடியாது, வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அண்ணன் உறுதியாக இருப்பார். இப்போ விசிகா நம்மளோட கூட்டணிக்கு வரலாம். ஏன்னா அண்ணன் திருமாவளவனும் தமிழ் தேசியம் பேசியவர் தான். இப்போ அண்ணன் திருமாவளவன் இங்கே வரணும்னா கூட இங்கே வந்து நின்னுக்கிட்டு திராவிடம்னு பேச முடியாது. அப்படியே பேசினா கூட அண்ணன் திருமாவளவன் மேடையில் இருக்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் திராவிடத்தை கிளி கிளின்னு கிழிப்பார். அது மிகப்பெரிய முரணாக மாறும். அப்படி ஒரு சூழல் வர வேண்டாங்கிறதுனால தான் இவங்களெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு அண்ணன் தனிச்சு நிற்கிறாரு. சிறு சிறு சமூக அமைப்புகள்லேருந்து வர தலைவர்களை ஒருங்கிணைச்சிக்கிட்டு ஆதரிச்சுக்கிட்டு அவங்களோட இந்த பயணத்தை கொண்டு போகிறதுக்கு காரணம் அண்ணனுடைய கொள்கை சார்ந்த அரசியல் வழிமுறை தான். அதனால தான் அண்ணன் சீமானை எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கிறதுக்கு காரணம் அண்ணன் கொண்ட கொள்கை. அவர் சொன்னது தான். 2016 தேர்தல் காலகட்டத்தில் அண்ணன் சொன்னது தான். பல பேர் வந்து அதுக்கு முன்னாடி அதிமுக ஆதரிச்சாருன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதிமுகவெல்லாம் ஆதரிக்கலை. அண்ணன் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொன்னதுக்கு காரணம் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த ஒரு தீர்மானம், ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலைங்கிற ஒரு தீர்மானம். அதை தாண்டி அவங்கள்ட்ட ஏற்பட்ட கடைசி காலத்தில் அவங்கள்ட்ட ஏற்பட்ட மாற்றங்கள். அதே போல் 2016க்கு முன்னாடி அண்ணன் தேர்தல் களத்துக்கு நிற்கலை. திமுகவையும் காங்கிரஸையும் ஒழிச்சு கட்டணுங்கிறதுக்காக அதிமுகவை ஆதரித்து அண்ணன் தேர்தல் பிரச்சாரம் செய்தது உண்மை. 2016 அண்ணன் தேர்தல் களத்துக்கு வந்த பிறகு எந்த கட்சியும் அண்ணன் ஆதரிக்கலை. எல்லாத்தையும் முரணான கட்சியாக தான் அவர் கையில் எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறார். இதுதான் ஒரு சரியான நிலைப்பாடு, கொள்கை வழியான அரசியலை கொண்டு போகிற ஒரு தலைவனுக்கான அழகு. மற்றபடி தேர்தல் வந்துட்டா என்னை சாதாரண ஆளுன்னு நினைக்காத, யாருக்கிட்ட நீ வாலாட்டுற, என்னை சாதாரணமாக நினச்சிக்காத அப்படின்லாம் வீர சவடால் பேசுகிறாள். எப்பயுமே பேச்சுக்கு பேச்சு தான். இப்போயே நிறைய அரசியல் தலைவர்கள் அண்ணனை தொடர்பு கொண்டு கூட்டணி அழைக்கும் போது அண்ணன் சொல்கிறது ஒன்று தான், உங்களுக்கும் எங்களுக்கும் ஒத்து வராது, எங்களை விட்டுருங்க சாமி அப்படின்னு அண்ணன் சொல்கிறதா ஒரு தகவல்லாம் நமக்கு வந்துக்கிட்டு இருக்கு. உண்மை அப்படி தான். அது அண்ணன் வந்து இப்போ அவங்கள்ட்ட போய் முரணாக பேச முடியாது, எல்லாம் தெரிஞ்சவங்களா தான் இருப்பாங்க. அப்போ அவங்கள்ட்ட என்ன சொல்ல முடியும், எங்களை விட்டுருங்க, எங்களுக்கும் இதுக்கும் ஒத்து வராது அப்படின்னு சொல்கிறது தான் சரியான நடைமுறையும் கூட. அதை அண்ணன் முன்னெடுக்கிறாருன்னா அடிப்படை என்னென்னா, இந்த கொள்கை சார்ந்து இந்த அரசியலை கொண்டு போகணும், உறுதியாக கொண்டு போகணும், நம்ம எந்த இடத்துலையும் சமரசம் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறது தான். அந்த அடிப்படையில் இந்த கட்சி செயல்படுறதுனால தான் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நாம் தமிழரை தொடர்ந்து ஆதரிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வருது. ஒரு விடயம் உண்மை சொல்கிறேன், இதே அடிப்படையில் அண்ணன் போயிட்டு இருக்கும்போது அண்ணன் ஒரு கட்டத்தில் அதிகாரத்தை அடையும் போது இங்கே எந்த கட்சியும் இருக்காது, எல்லா கட்சியும் சில்லற கட்சியாக மாறி நிற்கும். இன்றைக்கி ஆலமரம் போல் இருக்கிற திமுக கூட சில்லற கட்சியாக ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணிக்கு போய் நிற்கக்கூடிய சூழ்நிலை கூட வரலாம். அந்த அடிப்படையில் தான் அண்ணன் சீமான் அவர்கள் உறுதியாக அந்த களத்தில் போயிட்டுருக்கிறாரு. அண்ணன் சீமானின் இந்த கொள்கை வழி அரசியலுக்கு நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு தரணும். கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொல்கிற கட்சிகளை நம்ப வேண்டாம், அவர்களை துடைத்து தூக்கி எறியுங்கள். அவர்கள் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த அரசியலுக்கும் எதிரான சுயநலவாதிகள் என்பதை நாம் இந்த காணொலி மூலம் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.